சக்திதேவி அறக்கட்டளையின் சார்பாக நடைபெறுகின்ற இந்த 26வது ஐம்பெரும் விழாவிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வாய்ப்பு தந்த அந்த நிறுவனங்களுக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு நீதி அரசர் திரு KN பாஷா அவர்களே, இந்த ஐம்பெரும் விழாவிலே ஏற்பாடு செய்து மிகச் சிறப்பாக இதிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திருமிகு அண்ணன் துரைசாமி அவர்களே, சகோதரி அன்பிற்குரிய சாந்தி துரைசாமி அவர்களே, வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்று மிக சிறந்த ஒரு உரையாற்றிருக்கக்கூடிய ஸ்கை குரூப் ஆஃப் கம்பெனிஸுடைய நிறுவனர் மற்றும் பல்வேறு சேவை அமைப்புகளுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய திரு சுந்தர்ராஜ் மற்றும் திருமதி சுந்தர்ராஜ் அவர்களே, சுருதிலி அமைப்பின் மூலம் மிக பெரும் பணியாற்றி வருகின்ற அதன் அறங்காவலர் திருமதி வனிதா மோகன் அவர்களே, பேரன்பிற்குரிய நண்பர் டாக்டர் ராமகிருஷ்ணன் அவர்களே, மற்றும் இங்கே பெருந்திரளாக இந்த விழாவிலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கக்கூடிய ராம்ராஜ் குரூப் கம்பெனியுடைய நிறுவனர் திரு நாகராஜன் அவர்களே, திரு பரணி பாலு அவர்களே, மற்றும் இந்த ஈரோடு பகுதியைச் சேர்ந்த அனைத்து பெருமக்களே, மாணவ செல்வங்களே, பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஐம்பெரும் விழா என்று சொல்வதை விட இதை அறுபெரும் விழா என்று நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஏனென்றால் அண்ணன் அவர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பவள விழா ஆண்டு, 75 ஆண்டு நிறைவு செய்திருக்கின்றார். அது எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. இருந்தாலும் அதற்காக தனியாக நிச்சயமாக விழா எடுப்பார்கள். அதிலும் எனக்கு கலந்து கொள்கின்ற வாய்ப்பு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன். ஆகவே இந்த விழாவிலே அவர்களுக்கு முதற்கட்டமாக அவர்களுக்கு அந்த பவள விழா வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்ற வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்கே நம்முடைய நீதி அரசர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஒவ்வொரு சாதனை மனிதர்களுக்கு பின்னாலே அவர்களுடைய ஒரு மனைவி இருப்பார்கள் என்று. ஆனால் இங்கே இரண்டு பேருமே சாதனையாளர்கள். ஒரு ரயிலில் எப்படி இரண்டு தடங்கள் ஒன்றாக இருக்கின்றனவோ அதை போல கணவனும் மனைவியும் ஒருங்கிணைந்து இந்த ஒரு நிறுவனத்தை தங்களுடைய உழைப்பின் மூலமாக அவர்கள் உயர்த்தி இருக்கின்றார்கள். அந்த உயர்வுதலோடு நின்று விடாமல் இந்த சமுதாயம் அவர்களுக்கு அளித்த அந்த நல்ல வாய்ப்பின் மூலமாக தாங்கள் உயர்ந்து அதை பெற்ற செல்வத்தை இப்பொழுதுதான் சமீப காலமாக CSR என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து கார்ப்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்ற ஒரு முறையிலே நிறுவனங்கள், லாபம் ஈட்டுகின்ற நிறுவனங்கள் அதிலே ஒரு பகுதியை இது போன்ற நல்ல காரியங்களுக்கு செலவிட வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் அதற்கெல்லாம் முன்பாகவே ஏறத்தாழ 25 ஆண்டுகளுக்கு முன்பாகவே இது போன்ற சக்தி தேவி அறக்கட்டளை என்ற அமைப்பினை நிறுவி அவர்கள் மிகச்சிறந்த பணியாற்றி வருகின்றார்கள். அதுவும் அவர்கள் ஆற்றுகின்ற பணியிலே மிக முக்கியமான பணி கல்விக்காக ஆற்றுகின்ற பணி. நமக்கு எல்லோருக்குமே தெரியும் கல்வி பணி என்பது எவ்வளவு மிகச்சிறந்த பணி என்று. நம்முடைய இலக்கியங்களிலும் சரி மற்றைய வாழ்நாளிலும் நாம் பார்க்கின்றோம், கல்வி என்பது உன்னுடைய மனித வாழ்க்கையிலே எவ்வளவு மிக முக்கியமானது என்பதை. அதை இந்த மக்களுக்கு அந்த வாய்ப்பினை உருவாக்கி தர வேண்டும். அதுவும் நலிந்த நிலையில இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவ வேண்டும் என்ற அந்த பெரிய நோக்கோடு இங்கே உயர்கல்வி பயில்கின்றவர்களுக்கும் பள்ளி கல்வி பயில்கின்றவர்களுக்கும் உதவித்தொகையும் விருந்துகளும் வந்து அவர்கள் ஆற்றி வருகின்ற பணி மிக அளப்பரிய பணி. மேலும் நம்முடைய இங்கே வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றக்கூடிய சுந்தரராஜ் அவர்கள் பல்வேறு அமைப்புகளின் மூலமாக மிகச்சிறந்த பணிகளை இங்கே செய்து வருகின்றார்கள். ஏதோ வனம் என்ற அமைப்பு முதலில் தொடங்கினார்கள், அதன் பிறகு வானம் என்ற ஒரு அமைப்பினை தொடங்கினார்கள், அதன் பிறகு தென்னை உற்பத்தியாளர் சங்கத்துக்கென்று இப்படி பல்வேறு அடுத்து வெற்றி என்ற ஒரு அமைப்பினை தொடங்கியிருக்கார்கள். இப்படி வெற்றி மேல் வெற்றியாக அவர்கள் பல சாதனைகளை படைத்திருக்கின்றார்கள். இத்தகைய நல்ல உள்ளங்களை அவர் கூட சொன்னார் ஆரம்பத்திலே, நான் இந்த விழாவிலே கலந்து கொள்வதற்கு எனக்கு விருப்பமில்லை, தயக்கம் காட்டினேன். ஆனால் அவர்கள் இருவரும் இட்ட அந்த அன்பு கட்டளையின் காரணமாக நான் இதை ஏற்றுக்கொண்டேன் என்று. நான் கூட ஏன் ஒவ்வொரு ஆண்டும் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கொண்டு அண்ணன் அவர்களும் நம்முடைய சகோதரர்களும் இதற்காக ஏன் பெருமுயற்சி எடுத்துக்கொள்கிறார்கள் என்று கூட நான் சிந்தித்து பார்த்ததுண்டு. அவர்களுக்கு வியாபாரத்திலே எத்தனையோ வேலைகள் இருக்கின்றன, ஆனாலும் இதையும் தங்களுடைய ஒரு சேவையினுடைய ஒரு பகுதியாக இதை செய்வதற்கு முக்கிய காரணம் இது போன்ற நல்ல உள்ளங்களை இந்த சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்துகின்ற பொழுது இங்கே இருக்கக்கூடிய இளம் தலைமுறைகள் இப்பொழுது இங்கே உதவித்தொகை நீங்கள் பெறுகின்றீர்கள். நீங்களும் இதை போன்றவர்கள் சாதனை படைத்தது போல நீங்களும் சாதனை படைக்க வேண்டும். அதற்கு இவர்களெல்லாம் ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றார்கள் என்பதை இந்த உலகத்திற்கு வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்தப்படுகின்றன என்று அறிகின்ற பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அதற்காக நான் அவர்களை பெரிதும் பாராட்ட நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இங்கே வந்து அவர்கள் சாதாரண நிலையிலே தங்களுடைய தொழிலை தொடங்கி இப்பொழுது இந்த அளவிற்கு வளர்ந்திருந்தாலும் கூட தங்களுடைய அந்த வேர்களை மறந்து விடாமல் நாம் சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஆற்ற வேண்டும் என்ற ஒரு பெரும் நோக்கோடு இப்பொழுது அந்த வணிக ரீதியாக மட்டுமல்லாமல் இப்பொழுது சேவை மனப்பான்மையோடு பல்வேறு அமைப்புகளையும் இங்கே நிறுவி அவர்கள் அரும்பணி ஆற்றியிருக்கின்றார்கள். அவருக்கு இந்த சமயத்திலே உங்களோடு சேர்ந்து நானும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய சிறப்பு விருந்தினர் அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும், உயர்நீதிமன்றத்திலே அவர்கள் நீதிபதியாக கடமையாற்றிய பொழுது எத்தனை வழக்கறிஞர்கள் அவர்களுக்கு கோயில் கட்டாத ஒரு குறைதான் பாக்கி, அந்த அளவிற்கு அவர்களுடைய பணியை பாராட்டி அவர்கள் இன்றும் கூட அவர்களை நினைவு கூர்ந்து வருகின்றார்கள். அரசும் கூட அவர்களுடைய சிறப்பான சேவை பாராட்டி தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அவர் நீதி அரசராக ஓய்வு பெற்றிருந்தாலும் கூட பல பொறுப்புகளை அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். உயர்நீதிமன்றத்திலிருந்து அவர்கள் ஓய்வு பெற்ற பிறகு அவர்கள் இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்ஸ் என்ற ஒரு அமைப்பு சென்னையிலே இயங்கியது. அதனுடைய தலைவராக செயல்பட்டார்கள். இப்பொழுது கூட இந்த ஆணவ கொலைகள் அதை எப்படி தடுப்பது என்ற அந்த ஒரு கமிஷன் அமைத்து அதனுடைய தலைவராகவும் அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள். ஆக அத்தகைய ஒரு மா மனிதர் இந்த மிகச்சிறந்த சாதனையாளருக்கு இன்று சாதனையாளர் விருது வழங்கியது மிக பொருத்தமாக இருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். அடுத்ததாக நம்முடைய இவர் ஒருத்தர் வானத்தை பற்றியும் வனத்தை பற்றியும் கவலைப்படுகின்றார். அடுத்து திருமதி வனிதா மோகன் அவர்களை நேரடியாக நான் சந்திக்கின்ற வாய்ப்பு இதுவரை கிடைக்கவில்லை. அதற்காக நான் வருத்தப்பட்டாலும் கூட இப்பொழுதாவது அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறேன் என்று நான் ஒரு மகிழ்ச்சி அடைகின்றேன். அவர்களுடைய பணியை பற்றி நான் அரசு பணியிலே இருந்த பொழுது நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். மிகச்சிறந்த பணியை அவர்கள் ஆற்றி வருகின்றார்கள். நாம் இந்த கிளைமேட் என்று சேஞ்ச் என்று சொல்லுகின்றமே, அதனால் நம்முடைய காலநிலையெல்லாம் மாறிக்கொண்டிருக்கின்றது. மழை இதை போன்ற பருவநிலைகள்லாம் பெரிய மாற்றம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை பற்றிய ஒரு புரிந்துணர்வு நம்முடைய மக்களிடையே இல்லை. அதை பற்றிய தெளிவும் நம்முடைய மக்களே இல்லை. அப்படியே தெளிவு இருந்தாலும் கூட அதை பற்றி அவர்களுக்கு ஏதோ பொறுப்பு இல்லையோ என்ற நிலையிலே தான் இருக்கின்றார்கள். ஆனால் இதை ஏறத்தாழ 20 ஆண்டுகள் இருக்கும் என்று நினைக்கின்றேன். நீங்கள் தொடங்கி 25 ஆண்டுகளுக்கு மேலாக அவர்கள் இந்த பணியை செய்து வருகின்றார்கள். அது மிக மகத்தான பணி. அவர்கள் இங்கே ஏற்கனவே குறிப்பிட்டது போல கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய பல்வேறு நீர்நிலைகள்லாம் மேம்படுத்துகின்ற மிக அளப்பரிய பணியை அவர்கள் செய்து வருகின்றார்கள். அந்த பணியை அவர்கள் அந்த கோயம்புத்தூர் நின்று விடாமல் மற்ற பகுதிகளுக்கும் அவர்கள் விரிவுபடுத்த வேண்டும் என்று இந்த சமயத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். என்றால் அரசு என்னதான் ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் இப்படி என்ற பல வழிமுறைகளை செய்தாலும் கூட மக்களிடையே இன்னும் அதை பற்றிய முழுமையான விழிப்புணர்வு ஏற்படவில்லை. அந்த விழிப்புணர்வு ஏற்படுவதற்கு இது போன்ற அமைப்புகள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக நம்முடைய மீண்டும் வருகின்ற பொழுது இந்த சக்தி தேவி அறக்கட்டளையுடைய பணி இன்னும் மேலும் சிறக்க வேண்டும். அவர்களுடைய தொழிலும் வளர வேண்டும். அதன் மூலமாக அவருடைய பணியும் இன்னும் வளர வேண்டும். அவர்கள் இந்த சிகரம் என்று சொல்லக்கூடிய அறக்கட்டளையின் மூலமாக ஏறத்தாழ 10-12 ஆண்டுகளாக அந்த அமைப்பினை நிறுவி அண்ணன் துரைசாமி அவர்கள் தான் அவருடைய பொருளாளராக இருக்கின்றார். நம்முடைய நண்பர் பாலு அவர்கள் அதனுடைய செயலாளராக இருக்கின்றார்கள். மிக அளப்பரிய பணியை செய்து வருகின்றார்கள். அதாவது சாதாரண குடும்பத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இது UPSC போன்ற தேர்வுகளுக்கு தயார் செய்வது என்பது ஒரு மிக கஷ்டமான காரியம். ஏனென்றால் அதற்கு பயிற்சி தருகின்ற நிறுவனங்கள்லாம் மிக அதிக அளவிலே கட்டணங்களை வசூலிக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் இந்த அமைப்பு நிறுவிய பிறகு அதற்காக தனியாக ஒரு நுழைவுத் தேர்வு நடத்தி அதிலே நல்ல மதிப்பெண்கள் பெறுகின்றவர்களுக்கு நேர்முக தேர்வு நடத்தி அவர்களுக்கு முழுமையான செலவு, அதாவது அந்த பயிற்சி தருகின்ற நிறுவனத்திற்கு தேவையான கட்டணம், அவர்கள் அங்கே தங்கி பயில்கின்ற அந்த தங்குமிடம் எல்லா வசதியும் அவர்கள் செய்து கொடுத்து இப்பொழுது கடந்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து நாம் அவர்கள் IPSC தேர்விலும் நம்முடைய TNPSC என்று சொல்லக்கூடிய தமிழ்நாடு தேர்வாணையத்துடைய பல்வேறு நிலைகளிலும் பயிற்சி பெற்றவர்கள் இங்கே தேர்வாகி இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இங்கே இப்பொழுது உதவித்தொகையும் பரிசு தொகையும் பெறுகின்ற மாணவர்கள் வருங்காலத்திலே நீங்களும் இது போன்ற டாக்டராக இருந்தாலும் சரி அல்லது மற்ற நீங்கள் படிப்புகளை படித்தாலும் சரி, இது போன்ற வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நீங்களும் இந்த ஆட்சி பணிகளை வர வேண்டும். அதன் மூலமாக மக்களுக்கு மிகச் சிறப்பான சேவை செய்யும் என்று என்னுடைய வேண்டுதலையும் இந்த சமயத்திலே நான் உங்களுடைய கூறிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். இந்த சக்தி தேவி அறக்கட்டளையானது நம்முடைய சக்தி மசாலா குழுமத்தினுடைய ஒரு அங்கமாக மிகச்சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதற்காக அல்லும் பகலும் உழைத்து வருகின்ற அவருடைய நிறுவனர்களுக்கும் அவர்களுடைய சேர்ந்த அனைத்து பணியாளர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் பாராட்டலையும் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இது போன்ற நிகழ்வுகளை சென்னையிலும் கூட சில ஆண்டு மாற்றி நீங்கள் அடுத்த ஆண்டு சென்னையிலும் கூட நடத்தினால் உங்களுடைய சேவை பற்றி மற்றவர்கள் இன்னும் விரிவாக தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு உங்களுடைய பணி மேலும் சிறக்க வேண்டும், இன்னும் பல மக்களுக்கு இந்த பணி சென்றடைய வேண்டும் என்று இந்த சமயத்திலே என்னுடைய கோரிக்கை வைத்து இங்கே விழாவிற்கு வந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்ற பெருந்தகை திரு சுந்தரராஜ் அவர்களுக்கு எனமான நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்ளுடன் திருமதி வனிதா மோகன் அவர்களுடைய பணியை இன்னும் பல பகுதிகளுக்கு விரிவடையும் என்று வாழ்த்து கூறி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்புரை வழங்கிய மேனாள் ஆட்சியர் அவர்களுக்கு உளமார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகின்றோம். சிறப்பு விருந்தினர் மேனாள் ஆட்சியர் திரு க. Alavudeen IAS அவர்கள்.